வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு கடுமையான சரிவில் காணப்படுது. தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்க விலை இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கா, இது மேலும் எந்த அளவுக்கு சரிஞ்சா சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுற விலை ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர்ச்சியாக உச்சங்களை பெற்றுட்டே வருது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்சது தான். அது மேற்கொண்டு தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்க விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து முந்நூற்றி எழுபது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. எட்டு கிராம் அதாவது சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் அரை பவுனோட விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்களில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை. இருந்தாலும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்க விலை எட்டு கிராம் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அறநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் தொண்ணூற்றி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூறாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை அரை பவுன் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கடந்த இரண்டே நாட்களில் அறுநூத்தி எண்பத்தி எட்டு எட்டு ரூபாய் சரிவில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியுமாங்கிறதா இப்போ மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே மிக மிக அதிகமாக இருக்குது.